ஆ
காசிநாதா,
ஆ
எப்பிறப்பில் என்ன வினை செய்தேனோ ஆண்டவா, இந்த காவலுக்கு வந்து நான் அடைந்த பாக்கியம் என்னையா? எப்பிறப்பில் என்ன வினை செய்தேனோ, இப்பிறப்பில் இந்த திணை வளத்தை காக்க வந்தேன் ஐயா. இப்பிறப்பில் இந்த திணை வளத்தை காக்க வந்தேன் ஐயா. தன்னம்மா ஐயா ஐயா. கடுஞ்சினத்தால் பேச வேண்டாம், உங்கள் காலுக்கோ சரணமையா. பத்மா குட்ட பத்மா, யாரனவென்று கேட்ட என்னையா ரண என்று கேட்ட எனதன்புள்ள சுவாமியாரே, என்னையாரண வென்று கேட்ட எனதன்புள்ள சுவாமியாரே சுவாமியாரே சுவாமியாரே.
யாரெனவென்று கேட்டு என்னை யாரெனவென்று கேட்டு எனது புள்ள சாமியாரே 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 சாமியாரே.
தீரலாம் அதிதீரனா குறிஞ்சி தலைவன் நம்பிராஜன் பெற்றெடுத்த அதிதீரனாம் குறிஞ்சி தலைவன் நம்பிராஜன் பெற்றெடுத்த பிள்ளை ஐயா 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 ஐயா. வேறொன்றும் இல்லை ஐயா, வேறொன்றும் இல்லை. வெறுத்தென்னை கோபிக்காதே சுவாமி சுவாமி சுவாமி. வேறொன்றும் இல்லை ஐயா, வேறொன்றும் இல்லை ஐயா. எரித்தன்னை கோபிக்காதே, வெறுத்தன்னை கோபிக்காதே ஐயா சுவாமி சுவாமி. ஆதியிலும் அடிமை அல்ல, ஜாதியிலும் அடிமை அல்ல.
ஆதியிலும் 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 அடிமைகள், ஜாதியிலும் அடிமைகள்.
ஆதியிலும் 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 அடிமை அல்ல, ஜாதியிலும் அடிமை அல்ல. பாதியிலே அடிமையானே நான் என்ன செய்வேன்? பாதியிலே அடிமையானே நான் என்ன செய்வேன்? பாதியிலே அடிமையானே.
பாதியில் அடிமையானே.
வெள்ளி காசு காசு கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால்
நாராயணா.
வெள்ளி காசு வெள்ளி காசு வெள்ளி காசு வெள்ளி காசு கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால், அள்ளி அள்ளி கொடுத்த கையால்.
தங்க காசு கொடுக்கலானாரே குறிஞ்சி நாட்டிலே, தங்க காசு கொடுக்கலானாரே. நான் என்ன செய்வேன்? தங்க காசு கொடுக்கலானாரே.
தங்க காசு கொடுக்கலானே.
கை தட்டுக்கிறேன்.
இதானே இதானே என் வாழ்க்கை வரலாறு.
இப்படி ஒரு ராகத்தை உண்மையிலேயே வேற எந்த ஒரு கோமாளியாலும் பாட முடியாதுங்க. அதுதான் பெரியவர் பெரியவரே.
எல்லாம் கலைவாணி கொடுத்தது. காரணம் என்ன தெரியுமா? இப்படி வாசிக்கிற ஆள் வந்தால் தான் பாட முடியும். என்ன
ஆமாங்க, உண்மையிலேயே இப்படி பக்கத்தில் ஒரு நாடகம் ஓடிக்கொண்டிருக்கின்றது.
அவங்க பேசுறாங்க.
ஓ
சரி, இந்த இடத்துக்கும்
உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஐயா வந்தேன், வருகின்ற வழியில் சத்தம் கேட்டது. என்ன சத்தம் என்று பார்த்தேன். அங்கே தாங்கள் உலாவிக் கொண்டிருந்தீர்கள். ஆகவே தாங்கள் யார் என்பதை கேட்டவுடன் அழகாக பதில் உரைத்தீர்களே.
சத்தம் கேட்டுச்சா?
ஆமாங்க.
யார் ஏப்பா சத்தம் கேட்டுச்சா? மசகிட்ட ஒழுங்கு
தாய், அந்த சத்தம் அல்ல, ஆலோலம் சோ ஆலோலம் சோ சோ என்ற சத்தம்.
ஓ, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றாங்க.
மேலூரா?
ஆமா, என்ன ஒரு புன்னகை!
மேலூரா?
மேலூரு தாங்க.
நான் உங்க முகச்சாடை பார்க்கலே நினைச்சேன். மேலூர் அவர் யாரு தெரியுதா? பருத்தி பால் கடை வச்சிருக்காருல்ல, முனியாண்டி மயன்.
ஏய் ஐயா, என்னை பார்த்தா முனியாண்டி பையன் மாதிரி இருக்காயா? நானோ தேவலோகவாசி.
இல்லைங்க, மேலூர் தானே.
அம்மா,
மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர்.
ஏய், அந்த மேலூர் இல்லைங்க, மேலகத்தை சுருக்கி மேலூர் என்று கூறினேன்.
ஆ ஓஹோ, மேலகத்தை சுருக்குனா மேலூர், அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
மேலூருங்க. ஏய், ஏங்க அப்படி போய் சொல்லலாமாங்க? ஒரு தமிழன் வாயில் இப்படி ஒரு வார்த்தைகள் வரலாமா?
தமிழன் தான் தமிழை கெடுக்கிறேன்.
அம்மா, ஓ
நம்மெல்லாம் நல்லா தான் பேசுகிறோம். நாடுகள் தோறும் பாசைகள் வேறுன்னு.
உண்மைங்க.
இது நான் கெடுக்கல, இல்லை எதிர்பதமாக சொல்லலாம்னு பார்த்தேன்.
ஓ, இப்ப மேலகத்தை மேலூர்னு சொல்லலாங்க.
ஆமா,
இப்ப இது பூலோகம் எங்க இருக்கின்றது?
பூலூர்.
கீழே இருக்கு. மேலோகம் மேலே இருப்பதனால அது மேலூர். இந்த பூலோகம் இருப்பது கீழே, அதனால அதுக்கு பேரு கீழூர் என்று சொல்லலாமே.
அப்ப மேலைக்கு எதிர்பதம், இன்பத்திற்கு எதிர்பதம், ஜனனத்துக்கு எதிர்பதம், ஏழைக்கு எதிர்பதம், வெற்றிக்கு எதிர்பதம், நடக்குங்கிறதுக்கு எதிர்பாதம், ஓ கிடைக்குங்கிறதுக்கு எதிர்பதம், இப்படி எதிர்பதமா.
கீழங்க துன்பமுங்க, மரணமுங்க, பணக்காரனுங்க, தோல்விங்க, நடக்காதுங்க, கிடைக்காதுங்க. ஆமாங்க ஆமாங்க.
அப்ப மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்திருக்கீங்க. நீங்க வந்தது குட்டி யானையா சேராட்டோவா?
ஏங்க இப்படி ஒரு சந்தேகப்பட்டு நீங்க என்னை வார்த்தை இப்படி கேட்கலாமா? நாரதர் என்பவர் எவருடைய கண்களுக்கும் தெரியாமல் வரக்கூடியவர்.
உங்களுக்கு வாகனம் கிடையாதா?
வாகனம் என்பது எங்களுக்கு கிடையாதுங்க.
நான் குட்டி குட்டி யானைண்டா யார் வச்சுருந்தா தெரியுமா?
யாருங்க?
என் தம்பி கட்டிக்குளம் குட்டிஸ் வச்சுருந்தேன் சேராட்டம்.
ஐயோ ஐயோ நாராயணா, நான்
அவன் தான் என்னை கொண்டு போய் ஏற்றி போய் விடுவேன், இறக்கி விடுவேன்.
நீ உங்களுக்கு வாகனமே கிடையாது.
வாகனமே கிடையாதுங்க.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம் இருக்குல்ல.
அம்மா, புலி வாகனமுங்க,
இப்போ ஐயப்பனுக்கு என்ன வாகனம்? முருகப்பெருமானுக்கு என்ன வாகனம்?
மயில் வாகனமுங்க, விநாயகப் பெருமானுக்கு மூசிக வாகனமுங்க,
விநாயக பெருமானுக்கு என்ன வாகனம்? காமாட்சிக்கு என்ன வாகனம்?
காமாட்சிக்கு சிங்க வாகனமுங்க.
சிங்க வாகனம்.
ஆமாங்க, ஒவ்வொரு வாகனம் இருக்கின்றதுங்க.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாகனம். ஆனா உங்களுக்கு வாகனம் கிடையாதுங்கிறீங்களே, நினைத்து மாத்திரத்தில் நிற்பீங்களா?
ஆமா, எங்கு வேண்டுமானாலும் செல்வோமுங்க.
அப்ப சித்துக்களை கற்றவரா?
அஷ்டமாசத்து எட்டுக்கும் சொந்தக்காரன்.
எட்டு வகை சித்துக்கள்.
எட்டு வகை சித்துக்கள்.
இந்த சித்துல என்ன சாமி இருக்கு?
அங்க நாங்களோ கூடு விட்டு கூடு பாய்வோம். எவர் என்ன செய்கின்றார்கள் என்பதை முன்பதாகவே அறிந்து கொள்வோம். நடந்தது நடந்து முடிந்தது, நடக்க இருப்பது என்ற முக்காலத்தை உணரப்பட்டவர்களே சித்தர்கள்.
அப்ப சிறுச பெருச
பெருசாக்குவோம், சிறுசாக்கிடுவான்,
நல்ல கனமான பொருளை லேசாக்கிடுவீங்க, லேசான பொருளை நீங்க சொன்னீங்களே ஒரு சுத்து கூடு விட்டு
கொஞ்சம் சின்னதா. ஆமாங்க, கொஞ்சம் கனமாக்கிடுவோம், கூடு பாய்வோம். என்ன
என்ன சித்து? பூலோகத்துல எனக்கு ஒரு சித்து இருக்கு.
என்ன சித்துங்க?
நீங்க கூடு விட்டு கூடு வாய்வீங்க, நான் வந்து வீடு விட்டு வீடு வாய்வேன்.
அம்மா நீங்க ஏய் வீடு விட்டு வீடு வாய்வியா? ஏயா வீடு விட்டு வீடு வாஞ்சியனா அங்கே வேற ஏதும் நடந்து விடாதா?
நீங்க தவறா நினைக்காதீங்க.
என்னங்க?
இந்த கோவிலுக்கு வரி வச்சிருப்பாங்கல்ல, எல்லாரும் கோழி கொண்டு வந்திருக்காங்க.
அம்மா ஆமா
இந்த வரியை வாங்கணும்னா ஒருத்தரை வரி வசூல் பண்ண நியமிப்பாரா?
ஆமாங்க,
ஒரு வீட்டில் வரியை வாங்கிட்டு படுப்பாரா?
நல்லா இருக்காது, போகணும் இல்லைங்க.
அடுத்த வீட்டுக்கு போகணும்ல. இதான் வீடு விட்டு வீடு வாயிறது.
ஓ, நான் தவறாக நினைத்து விட்டேன்.
தவறான நினைக்கிறேன். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நான் வாங்க நாரதர், டேய், அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியன் கந்தன், கலகப்பிரியர் நாரதர் என்று இந்த உலகம் முழுவதும் என்னை வார்த்தை அழைப்பார்கள்.
நாய் வதரா?
நாரத மகர்ஷியா?
ஆமாங்க,
அட கடவுளே, உங்களை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணுமே.
அம்மா கலகம்.
உங்களுக்கு தொழில் ஓ நல்லா இருக்கிற ஊர்களில் சண்டை இழுத்து விட்டு போயிடுறது.
ஏங்க இப்படி சொல்றீங்க? நல்லா இருக்கிற ஊர்ல கலகம் செய்தாலும் கூட ஆனா அது முடிவில் சமமா சந்தோஷமாக முடியும்.
ஆரம்பம் கலகம், மூத்தோர் சொல் வாக்கு முதி நெல்லிக்காயும்.
முடிவில் நன்மை, முன்னாலே துவர்க்கு பின்னால் இனிக்கும் என்பார்கள்.
அப்ப நாங்க ஊர்களில் கத்தி எடுத்து கலகம் பண்ணா, நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா, அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
நாங்க புத்தியால கலகம் பண்ணுவோமுங்க, நாங்க அறிவால கலகம் செய்வோம், நாங்க வம்பு பண்ணி கலகம் செய்ய மாட்டோம், நாங்க சொல்லால கலகம் செய்வோம். திட்டுற மாதிரி இருந்தா தெளிவா பேசுங்க. இதுக்காக மறைச்சு இப்படி அசிங்கமான வார்த்தையம்.
இது அசிங்கமா?
அப்புறம் என்ன கூறினீர்கள்?
மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமாங்க.
ஆ? அதுல ஒருத்தர் சீன் கட்டுவார் பார்த்தீங்களா?
ஓ
காவண்ணா தானா நானா ஆவண்ணா சுப்பா ரெட்டியார் சீன். இது வந்து சூனா பூனா இதுல என்ன நான் சொன்னதுல அஞ்சு எழுத்து இருக்கு.
ஏய், அப்புறம் என்னங்க? என்ன எழுத்துங்க?
ஊனா சூனா போனா நானா தோனா.
ஓ சரிங்க. ஓ
அஞ்செழுத்து மந்திரம் என்னது?
அது வந்து பஞ்சட்சர மந்திரமுங்க.
அஞ்செழுத்து மந்திரம் நமசிவாயா.
நமசிவாய ஐந்து எழுத்துங்க.
நமசிவாயா எத்தனை எழுத்து? ராமஜெயம் எத்தனை எழுத்து?
ஐந்து எழுத்துங்க.
இது அஞ்செழுத்து இருக்குல்ல.
ஆமாங்க,
ஆங்கிலத்திலே சொல்லுவார்களே vowels A E I O U. இது எத்தனை எழுத்து?
ஐந்து எழுத்துங்க.
நான் சொன்ன அஞ்செழுத்துக்கு விளக்கம் இருக்கு.
எப்படி?
ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோனாண்டா தொண்டன்.
ஓ ஆஹா பிரமாதம். ஆஹா அற்புதம். கை தட்டுங்கண்ணே.
உலகம் இல்லையா சொல்லிக்கிறேன், டைமிங் குடியா.
ஓ
உலகம் சுற்றும் பொது நல தொண்டனா.
ஆக இந்த சுருக்கி சொல்லியிருக்கீங்க.
ஆ, நீங்க மேலோகத்தை சுருக்கி மேலூர்ண்ட இல்ல, அதனாலதான் ஊனா சூனா போனா நானா தோனா.
ஓ பரவாயில்ல, அதாங்க தமிழன் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடான்னு எப்படி
உங்களை கூட ஊர்ல சொல்லிக்கிட்டாங்க, நீங்க ஒரு பெரிய மூணா பூனாவாமே.
போறா?
என்னையா என்னையா தப்பா பேசிட்டேன்? எதுவும் தவறா பேசினேனா?
நான் சொன்னதுல அர்த்தம் இருக்கு. அது என்ன மூணா பூனா?
நான் சொன்னதுலயும் அர்த்தம் இருக்குதுங்க.
என்னது?
மூணா பூனா என்ன தெரியுங்களா? இப்ப சிவா என்பது எத்தனை எழுத்துங்க?
ரெண்டெழுத்து ரெண்டெழுத்து ரெண்டெழுத்து.
ராமா என்பது, குகா என்பது. இப்ப ரெண்டு எழுத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குல்ல.
ஆமா
உங்களை மூணா பூனானே தப்பா நீங்க நினைக்க கூடாது. இந்த ஊருக்குள்ள நீங்க ஒரு முக்கியமான புள்ளின்னு சொன்னாங்க.
எனக்கு ஷவாஷியா. ஆமா, நீங்க சோத்துக்கு என்னதான் திங்கிறீங்க?
ஏய் மரியாதை இல்லைங்க, காற்றை மட்டுமே உண்ணக்கூடியவர்கள்.
ஆனா உங்களை கூட நம்ம லாவண்யா மைக் செட்டு முதலாளி சொன்னாரு, நீங்க ஒரு கேனா பூனாண்டு.
என்னங்க என்ன சொன்னார்கள்? ஓ ஏய் என்ன எப்படி யாரையா கேன புனாங்கிறையோ? எங்க அந்த நாகரிகம் இல்லாத பேச்சு.
கேனா அதே ரெண்டு எழுத்து தாங்க.
என்னங்க?
கேனாண்டா கேட்டு, பூனாண்டா புரிஞ்சு, கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க.
ஓ ஓ பரவாயில்ல, எங்க நல்லா பேசுறீங்களே.
உங்க அப்பா பேரு
பிரம்மாங்க.
ஆடாதா இல்லையா?
பெருமை மழையா.
ஏய் என்னையா தொட்டு பேசுற? நாங்கள் எல்லோரும் தேவர்கள்.
அப்ப நாங்களாம் ராவுத்தர்களா?
ஏய் தொட்டு பேசலாம் ஐயா.
பெருமை மய. நான் யாரோண்டு பாரு.
சரிங்க,
உங்க அப்பா நல்லா இருக்காரா?
சாமி சாமி, அவர் வந்து அந்த ஏரியாவுக்கு கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வர்றாரு.
நல்லா இருக்காருங்க. என்னப்ப சொல்றீங்க?
இருபது வருஷமாக வர்றாரு. பெரிய வாத்தியார்.
அம்மா
வாத்தியாரே கொஞ்சம் நல்லா கேட்டுக்கோங்க.
ஏகப்பட்ட தம்பிகளை உருவாக்கி வச்சிருக்கேன். செல்ல பிள்ளை ஒரு நாலஞ்சு நாரதரை உருவாக்கி வச்சிருக்கேன். முத முதல்ல வந்து பாலமுருகனை கொண்டு வந்திருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் பாலமுருகனை கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
ஏன் பெரிய அல்ல அவரு
பெரிய ஆள் துவரங்குறிச்சிலேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கோம். செல்ல பிள்ளையா இங்கே கொண்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
கொண்டு வந்து அமரர் ஊர்தின்னு ஒரு வாய்
முத்துச்சிப்பிக்கு பின்னால் வந்து இவர் இப்போ வந்துக்கிருக்காரு.
இல்லை கொண்டு வந்தீங்கன்னா அமரர் ஊர்தி இல்லையா?
ஏய்
அம்மனுக்கெல்லாம் கொண்டு வரல.
எங்க ஏதாவது
அவர் வந்து கதை புராணம் அவ்வளோ தூரம் படித்ததுனால அங்கேருந்து மதுரைக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம்.
அப்படிங்களா?
ம்
சரி சரி. இல்லை, உங்கள் அப்பா, இவங்க அப்பா எனக்கு தெரியும். அவங்க அப்பா செல்ல
அவங்க அப்பா பற்றி பேசாதீங்க, அவரை பற்றி மட்டும் பேசுங்க.
இல்லை அவங்க அப்பா கேட்கணுமா இல்லையா? உங்க
ஆ
என்னங்க நல்லா இருக்காருங்க.
அப்பா நல்லா இருக்காரு சாமி. மானாமதுரை வருவார், நான் தான் தயிர் வடை வாங்கி கொடுப்பேன்.
என்னங்க சொல்றீங்க? என்னங்க எங்க அப்பாவுக்கா?
அது ஆ அந்த ரயில்வே கிட்டக்கிட்ட ஹோட்டல் இருக்குல்ல, அதில் நண்டு கிரேவி தான் சாப்பிடுவார் உங்க அப்பா.
சரி பிறகு ஓ என்னங்க சொல்றீங்க?
தை ஒன்னாம் தேதி வந்துடுவார் உங்க அப்பா.
எதுக்கு?
கருத இருக்கிற மிஷின் கொண்டு வருவார்.
எது கரு யாருயா கருது இருக்கிற மிஷின் வச்சிருக்கிறது?
முப்பத்தஞ்சு வண்டி வச்சிருக்காரு. பரமேன் பரமேன் இருக்குமே.
பரமன் அல்ல.
ஆ
யாயா இவ்வளவு நேரம் நான் பரமனையா சொல்லிட்டு இருக்கிறேன். பிரம்மையா?
பிரம்மதேவனா?
பிரம்மதேவன் நான்கு மு ஆமாங்க, அவர் தாங்க அந்த உலகில் உள்ள நான்கு முக யோனி.
இந்த நான்கு தலை இருக்குமே சதுர்முகன். உங்க அப்பாவுக்கு தொழில் நல்லா பேசலையே. நாங்க வாங்க நோனியா
யோனின்னு சொன்னாங்க.
யோனியா
அண்டசம், சராயசம், சுவேதசம், உற்பிசம்.
பாயாசம்
அந்த யுசம் கிடையாதுங்க. இந்த உலகத்தில் உற்பத்தியில் வரக்கூடியது.
சிருஷ்டிகர்த்தா.
ஆமாங்க.
இப்ப விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா?
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டறிவுங்க.
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீன்களுக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு.
எட்டறிவு.
ஆமாங்க
இப்போ ஓரறிவு உள்ள தாவரங்களை படைச்சது உங்க அப்பா தான்.
ஆமாங்க.
எங்க வீட்டில் எங்க அப்பா படைச்சது யாரு?
எங்கப்பா தாங்க?
எங்க அம்மா படைச்சது, என்னை படைச்சது.
எங்கப்பாங்க? எங்கப்பாங்க?
அப்ப எங்க அப்பா வீரசோழன் சந்தைக்கு போயிட்டானா?
ஐயோ நாராயணா, இப்படி நீங்கள் தவறாக நினைக்கலாமா?
சாமி அவர் சொல்றான்னு விடுறேன், இல்லாட்ட உச்சந்தலையில் அடிச்சா ஊழ மூக்கு வெளியில வந்துடும்.
சாமி அதுக்கு விளக்கம் சொல்லுவாரு, கொஞ்சம் நல்லா பொறுமையா கேளுங்க, அவசரப்படாதீங்க.
எப்ப காரணம் இல்லாமல் சொல்வேனா?
காரணம் இல்லாம நாரதர் சொல்ல மாட்டாரு.
ஏங்க நீங்க நானே கொடுத்தாப்ல எங்க அப்பாவும் எங்க அம்மா இருக்கல, இவங்க அப்பா என்ன கூட வந்தாச்சா?
ஏ
என்னன்னு கேளுங்க, என்னன்னு கேளுங்க, பொறுமை பொறுமையா கேளுங்க.
ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஐயோ சரி, ஏயா காரணம் இல்லாம சொல்லுவேனா? அப்போ ஏயா அப்படி கொதிக்கிற?
காரணம் இல்லாம சொல்ல மாட்டாரு.
கொதிக்கன்னா உங்க அப்பா படைச்சாருன்னா சொல்லுங்க.
ஏ காரணம் இருக்குல்ல. உங்க அம்மாளுக்கு உங்க அப்பாளுக்கு கல்யாணம் ஆகுங்க.
சரி,
அன்னைக்கு இரவு சரியா பத்து மணிக்கு.
அப்ப வாட்ச்மேன் இருந்தேங்களா?
இல்லைங்க, இந்த உலகில் இதுதானே இயற்கை. உங்க அம்மாலும் உங்க அப்பாலும் ஒன்றாக உள்ளே இருப்பார்கள்.
ஓ, இந்த சாந்தி முகூர்த்தம் முதல் இரவு.
சாந்தி முகூர்த்தம்.
ஓ
ரெண்டு பேரும் என்ன செய்வார்கள் தெரியுமா?
கூடுவாங்க.
எப்படி கூடுவார்கள்?
எப்படி கூடுவாண்டா? படம் போட்டு அட காமிக்க முடியும் இல்லையா? இதோடு என்னைய போட்டுக்கிட்டு
ஐயா, உங்களுடைய அம்மாவும் உங்கள் அப்பாலும் ஒன்றாக இணைகின்ற பொழுது உங்க அப்பா வீரியத்தை மட்டும் கொடுப்பார். வீரியத்தை மட்டும் கொடுத்தால் போதுமா? போதாது. அந்த வீரியத்திற்கு உயிரை கொடுக்கணும். அதுதான் எங்க அப்பாங்க. இப்ப நிலம் என்பது உங்க அம்மாங்க. இந்த நிலத்தில் உழவு தொழில் செய்யக்கூடியவர் உங்க அப்பா. அந்த வேலையையும் செஞ்சு தண்ணியையும் பாய்ச்சி போடுறாரு. தண்ணியை மட்டும் பாய்ச்சினா போதுமா? விதை போடணும்ல. அந்த விதையை தான் எங்க அப்பா போடுறாருங்க. என்ன இதுல ஒரு வித்தியாசம்? உங்க அப்பா கீழே இருந்து செய்வாரு, எங்க அப்பா மேலே இருந்து செய்வாரு. அவ்வளவுதான்.
இல்லைங்க வரேன். உங்க அப்பா எங்க இருந்து எவ்வளவு நீளம் தொங்கும்?
என்ன மேலே இருந்து செய்வாருங்க. அவருக்கு ரொம்ப பெருசுங்க மனசு.
என்னது
அருமையான விளக்கம்.
பூமாதேவிங்கிறது நிலம் என்னுடைய தாய். இதுல உழுது தண்ணி வாய்ச்சறது எங்கப்பா, விதை ஓடுறது உங்கப்பா.
ஆமாங்க ஆமாங்க.
எல்லா ரசிக பெருமக்களும் பெரியவங்கெல்லாம் இருக்கீங்க. இப்ப எங்க வீட்டில் உங்க அப்பா விதை ஓட்டாரு. நாங்க நம்பிராசனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்துட்டோம். ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவன் மனைவி திருமணமாகி நாற்பது ஐம்பது வருஷமா குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
நீ என்னையா பிஎஸ்என்எல் காரரா?
இல்ல அதுக்கு காரணம் என்ன?
யோ, காரணம் இருக்குங்கப்பா. நாம் வாழுகின்ற பொழுதே பிறருக்கு உதவி செய்து வாழ வேண்டும். முன்னால் என்னென்ன பாவங்கள் செய்கின்றோமோ அந்த பாவங்களுக்கு ஏற்றவாறு மறுபிறவியில் இந்த குழந்தை இல்லாதவர்களாக பிறக்கப்படுவீர்கள்.
ஓ,
ஆக வாழுகின்ற பொழுது பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். உபத்திரியம் செய்யாவிட்டாலும்
ஓ, முற்பகல் செய்யும்
பிற்பகல் தானே விளையும் என்பார்.
உள்ளியர் தள்ளியர் ஆயினும் வினை விதைத்தவன் தெனவதச்சவன் வச்சவன் வழி தெரிஞ்சவன் உப்ப திண்டவன் தப்பு செஞ்சவன் பெரிய கோடீஸ்வரனா இருப்பேன்.
ஊழ்வினை மெல்ல நுழையும். வினைய இருப்பாங்க, திணைய இருப்பாங்க. எடுக்கணும், நடக்கணும், தண்ணி குடிக்கணும், தண்டனை அனுபவிக்கணுமுங்க.
அவர் குழந்தை இருக்காது.
உண்மைங்க.
இதே புது குளத்திலிருந்து மானாமதுரைக்கு ஒரு கார்ல போவாங்க. அஞ்சு பேர் போறாங்க. ஒரு ஆபத்தா நடந்துருது. இதுல நாலு பேர் இறந்துடுறேன், ஒருத்தன் பிழைச்சுக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்?
முன்னோர்கள் செய்த பாவம்.
ஆமாங்க. இப்ப கூட நம்
இது மட்டுமல்ல, ரெண்டு தலை ஒட்டி பிறக்குது குழந்தைகள். ஒரு கை இல்லாம ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு கால் இல்லாம ஊனமா பிறக்குது, காது கேட்காத செவிடா பிறக்குது, கண்ணு தெரியாத குருடா பிறக்குது. இதற்கு காரணம் நம்ம முன்னோர்கள் நல்லது செய்திருந்தா,
நம் முன்னோர்கள். நம் சந்ததிகள் பாதிக்காது.
நான் நல்லது செஞ்சா என் பிள்ளை நல்லா இருக்கு. இதானே சுருக்கம்.
உண்மைங்க.
அருமையான விளக்கம். உங்க அம்மா வேற என்ன?
அம்மா தாங்க வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை வடிவுண்டு வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பாள் என்னை அரசனோடு சரியாசனம் அமர வைத்த தாய் கல்விக்குரியவள் கலைமகள் தாமரை செல்வி தமிழ் செல்வி.
உங்க ஆத்தாவுக்கு எத்தனை பேர்?
ஏங்க எங்க அம்மாவுக்கு நிறைய பேர் இருக்குங்க. கணக்கு வழக்கே கிடையாது எங்க அம்மாவுக்கு பேர்.
தாமரை செல்வியா?
ஆமா, ஏய் அவங்க கிடையாதுங்க.
இந்த பிக் பாஸ்க்கு போனால
தாமரை செல்வியை தெரியாதா?
அடத்த களவாணி மயனா
ஏய் கலைவாணியா? களவாணி. யாரை பார்த்து களவாணி மகன் என்று கூறுகின்றாய்?
தமிழ் செல்வி.
தமிழ் செல்வி.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மை எழுத்து, ஆயுத எழுத்து, உயிரெழுத்து என்னதுன்னு சொன்னீங்க?
பனிரெண்டு பதினெட்டுங்க. இருநூத்தி பதினாறு ஒன்று. உயிரெழுத்து பனிரெண்டுங்க.
நான் பதினாலுங்க.
உயிரெழுத்து பன்னிரெண்டு தானுங்க.
பதினாலு.
எப்படி
சொல்லி பாருங்க.
இல்லைங்க? உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. இது உலகம் அறிந்த விஷயம்.
உயிரெழுத்து பனிரெண்டுன்னு நீங்க சொல்றீங்க, நான் பதினாலுங்கிறேன்.
அதுதாங்க எப்படி விளக்கு.
ஆனா ஆவண்ணா ஈனா ஈயண்ணா ஊனா ஊவண்ணா.
ஓ
இந்த ஊவண்ணாவில் பாருங்க, ரெண்டு எழுத்திற்கு மேல லானா இருக்கும்.
புதுசாக கண்டுபிடிச்சிருக்கியா? பரவாயில்ல சாமி.
கை தட்டுங்கண்ணே.
வாத்தியாரே.
சிறப்பான ஒரு இலக்கணம்.
ஆ? ஆறாச்சா?
ஆமாங்க,
ஏனா ஏஎன்னா ஐயண்ணா ஓனா ஓவண்ணா அவ்வண்ணாவில் ரெண்டு எழுத்து இருக்கு.
உண்மைங்க. லானாரு.
அப்ப பதினாலு எழுத்து வருதா?
ஓ பரவாயில்ல, கை தட்டுங்கண்ணே. என்னங்க யாருங்க தமிழை இப்படி பிரிச்சு பேசுவது? இலக்கணத்தை வகுத்தான் அகத்தியர். அகத்தியர் வகுத்ததுக்கு அப்புறம் இந்த தமிழே அழிந்தது ஒரு நேரத்தில். நம்ம சுவாமிநாத பிள்ளை ஐயா இருக்காரு, அவர் தான் தமிழை நமக்காக கொடுத்தாரு.
சாமிநாத பிள்ளையா?
பிள்ளை தானே அவரு.
ஊவே சாமிநாதர், ஊவே ஐயர்.
ஓ சாமிநாதர் ஐயர். பிள்ளை என்று தவறாக கூறிவிட்டோமோ? சரிங்க
இதுக்கிட்ட என்கிட்ட வர கொஞ்சம் தெளிவா வரணும்.
சரிங்க, தெளிவு இல்லாம உங்கள்கிட்ட வந்து நிக்க முடியுமா?
சரி, இந்த இந்த இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துல பறக்கக்கூடிய எழுத்து என்னது?
ஓ பறக்கக்கூடிய எழுத்தா?
ம்,
பறக்கக்கூடிய எழுத்து என்ன? ஈங்கிற எழுத்து பறக்குமுங்க.
ஆ very good.
சுடக்கூடிய எழுத்து
சுடக்கூடிய எழுத்து எந்த சொல்லு சுடும்?
இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல சுடக்கூடிய எழுத்து என்ன?
எந்த எழுத்துங்க?
நீ சொல்ற சுடக்கூடிய எழுத்து அது தீ.
ஓ
சுடா பறக்கக்கூடிய எழுத்து ஈ. ஒரு பொருளை தாங்கக்கூடிய எழுத்து,
ஒரு பொருளை தைரியம்னு ஒன்று வேணுங்க.
தாங்கக்கூடிய எழுத்து என்ன? பை.
ஓ
ஆமோதிக்க எழுத்து ம் இப்படி நிறைய இருக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துல.
பரவாயில்லையங்க.
ஆமாங்க, இருக்கட்டும், அது உருவாக இருக்கட்டும்.
சரிங்க,
இந்த தமிழுக்கெல்லாம் சொந்தக்கார உங்க அம்மா.
எங்க அம்மா தாங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
ஏன்
என்னங்க ஏன்னு கேட்டா மண்ணாசை பொன்னாசை பொருளாசை சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளையுமே வெறுத்து விட்டேனே. யோ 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 என்னை அகத்தாரமான புன்னகை.
இந்த ஒரு அழகராஜன் எனக்கு அட்வான்ஸ் நீங்க தான் போட்டு.
யோ
மூணுமே இல்லையா?
ஏ ஆசை இல்லையா?
மசந்தா கல்யாணம் ஆச்சு. சுத்தமா எத்தனை கூட
இல்லைங்க,
கொஞ்சம் கூட இல்லையா?
கொஞ்சம் கூட கிடையாதுங்க.
அட லேசா
இல்லையா?
அரும்பு கூட தட்டலையா?
ஏ இல்லையா, வராதியா எங்களுக்கெல்லாம்.
வராதா?
ஆமாங்க,
அடிச்சு பார்த்தீங்களோ?
ஆசை என்பதை வேணாம் என்று ஒதுக்கி விட்டோமே.
அட ஆண்டவா, மண் பெண் பொன் மூணுமே இல்லை.
மூன்று ஆசையும் கிடையாது.
இது என்ன யுகம்?
இதுதாங்க கலியுகம்.
கலியுகம்.
ஆமாங்க,
முன்னாடி நீங்க எத்தனை யுகத்துல வர்றீங்க?
நானும் நான்கு யுகத்திலையும் இருக்கின்றேன்.
நான்கு யுகத்துல வர்றீங்க.
ஆமாங்க.
முற்பிறவில ஏதாவது பொண்டாட்டி பிள்ளை இருந்துச்சா?
என்னங்க இப்படி கேட்டு விட்டீர்கள்? ஐம்பத்தி இரண்டு மனைவிகள்.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி, சரியான ஆளியா?
அம்மா
ஆமா, அந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்கு சிலிண்டருக்கு பதிஞ்சிட்டேலா?
யோ சிலிண்டர் எங்களுக்கு எதுக்குயா?
எங்க ஊர்ல எல்லாம் பதிகிறாங்க
ஐயோ, அது வந்து எங்களுக்கு தேவையில்லையில.
சரி சாமி.
சாமி
நாங்க சோத்தா தின்னதானே.
சாமி
பிள்ளை இங்க.
சாமி, ஒன்றுக்கே பதில் சொல்ல முடியாம கிடக்காரு.
சாமி
என்னப்ப
ஒன்றுக்கே பதில் சொல்ல முடியாம கிடக்காரு.
இல்லைங்க, நாங்க சோத்த திங்க மாட்டோமுங்க.
அப்ப பிய திம்பையில
யாய் காற்றை உண்ணக்கூடியவர்கள்.
வாயுவை உட்கொள்றீங்க.
ஆமாங்க
ஆமா, நீங்க பொம்பளையா மாறினீங்களா?
ஆமாங்க, ஒரு நேரத்தில் மாறினேன்.
எத்தனை பிள்ளை?
அறுபது பிள்ளைகள்.
முக்கா மக்கா
முக்கா மக்கள். ஐயோ
அறுபது பிள்ளைகள முக்கி தள்ளிட்டியா?
ஜாய் தோற்றுவிக்கப்பட்டவர்கள்.
ஓஹோ, தோற்று வைக்கப்பட.
மூணே முக்கா நாளிகையில்.
இந்த அறுபது பிள்ளைக்கு ஆதார் அட்டை வாங்கிட்டேலா?
ஐயோ நாராயண, ஆதார் அட்டை எங்களுக்கு எதுக்குய்யா?
பள்ளிக்கூடத்தில் கேட்கணுமையா?
பள்ளிக்கூடத்துல சேர்க்கணுமா? நாங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்க மாட்டோமே.
உங்க யுகத்துல நம்ம அந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி அறுபது பிள்ளைக்கு துணிமணி எங்கே எடுப்பைய?
ஆ துணி ஏன் நாங்க துணிமணியெல்லாம் அணிய மாட்டோம்.
மொட்டை குண்டியாவே தெரியுது.
ஐயா கொஞ்சமாவது ஏதாவது இருக்கா ஐயா?
இந்த ஐம்பத்
எங்களுக்கு ஆடை என்பது தேவையில்லை.
ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்கள் எங்க இருக்காங்க?
ஐம்பத்தி ரெண்டு என்ன மனைவிமார்களும் சாமி மலையில் அச்சரமாக படிக்கட்டுகளாக.
அறுபது குழந்தைகளும் சுவாமி மலையிலே.
ஆமாங்க சரிங்க.
நிறையா பேசலாம் சாமி. வள்ளியோட தர்க்கம் வேற பண்ண வேண்டியது.
ஆமாங்க சரிங்க.
உங்களை பற்றி விசாரிச்சுட்டேன்.
என்னை பத்தி எதையோ விசாரி.
உங்க அப்பா பேருங்க, அம்மா பேருங்க, உங்க பேரு?
எங்க அப்பா பேர் நம்பிராஜன், நங்கை மோகினி, வீரத்தேவன்.
எதற்கு வந்தீர்கள்?
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் புரிவதும் குல வழக்கம்.
ஆக பெண்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள்.
ஆமாம் சார்.
பெண்களுடைய திருநாமம்.
ஒன்று என் கூட பிரவாத சகோதரி நாமோதயம் வள்ளி, இன்னொருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
ஓ சரி, அந்த வள்ளி அழைத்து வந்தீர்கள் என்றால் ஏங்க
வள்ளியை பார்க்காதீங்க, வள்ளிக்கு முன்னாடி குள்ளியை பாருங்க.
அப்படியா? சரி, குள்ளியை அழைத்து வந்தீர்கள், குனிய வைத்து செய்யலாம் என்ற ஒரு ஆசை.
செய்ய போறீங்க விருப்பப்படும்.
தாங்கள் சம்மதம் தந்தீர்கள் என்றால் அந்த பெண்ணை குனிய வைத்து
ஒரு குசு போட்டுச்சுன்னா காணாமல் போயிடுவிய.
ஆசீர்வாதம் கொடுக்கணுமுங்க. குனிய வச்சு செஞ்சா தானே நல்லா இருக்கும். அதனால அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள், பார்க்கலாமா?
சாமி, ஒரு இந்த மூணு மாசமாவே அந்த பிள்ளை அணைய மாட்டேங்குது.
அணைய மாட்டேங்குதா? சரி.
ஏதோ ஒரு ஐநூறுரூவா தாரே அந்த பிள்ளை.
யோ யோ யோ, அதெல்லாம் என்கிட்ட சொல்லாதய்யா, அதுக்கு எனக்கு ரொம்ப தூரம் ஐயா.
சரி, ரவுண்டா ரெண்டாயிரமா வாங்கிக்கோங்க.
ஏய், என்ன என்னன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நாரதரன் நினைச்சீங்களா இல்ல ரெண்டு பக்கத்தும்?
டப்பு டப்புன்னு எந்திரிக்கிறாங்க.
ஏய், ஏன் அந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுற? சார் அழைத்து வாருங்கள்.
வாமா சப்பட்ட.